இந்த கர்த்தால் தோல்வி என்கின்ற விடயத்தை அண்மையில் சுமந்திரன் ஒரு ஊடக சந்திப்பில் சொல்கிறார். அதிலே அவர் சில விஷயங்களை பூசி மொழுகிற மாதிரியாக கதைக்கிறார். முல்லைத்தீவில் ஒரு பெரும் ஆதரவு இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட முல்லைத்தீவில் இருக்கின்ற முல்லைத்தீவு, புதுக்குடியிருப்பு போன்ற பிரதானமான நகரங்கள் நகரங்களில் இருக்கிற பெரும்பாலான கடைகள் திறக்கப்பட்டன என்பதுதான். வெறுமனே மக்கள் மத்தியில் மட்டுமே நாங்கள் பழிய சொல்ல இயலாது. ஏன்னா இது மக்களுடைய பிழையே இல்லை. நகைச்சுவையாகவும் ஏதோ ஒரு வகையில் தோல்வியுற்ற விடயமாகவும் மாத்திரத்தான் இவருடைய இந்த வார்த்தைகள். ஸ்ரீதரன் இந்த விடயங்கள் சம்பந்தமாக எந்த ஒரு கருத்துக்களையும் முன் வைக்க இல்லை. தேசிய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கின்ற ஒரு செயற்பாட்டில் யார் முன்னெடுத்திருந்தாண்டா சுமந்திரன். சுமந்திரன் மேலேயான விமர்சனங்களை அவர்கள் நேரடியாகவே.
இது பண்றீங்க.
சுமந்திரன் சுமந்திரனை கூட்டி வந்தது பின்பாதையால் இவர்தான் இவர் தான் கூட்டி வந்தவர் வச்சுக்கொள்ள அதான் உண்மை.
நான் தான் கூட்டிட்டு வந்தேன் வச்சுக்கொள்ளுங்க. சரி, பெருமையா நான் சொல்லுகிறேன், ஒரு குறிப்பிட்ட ஒரு நகரத்துக்குள்ள இருக்கிற சங்கமே ஒழிய இது வவுனியாவுக்கான வர்த்தக சங்கம் இல்லை என்ற இடத்துல நாங்கள் கேட்கிறோம்.
உண்மை. வர்த்தக சங்கத்தை இவர் எப்படி போசகராக இருப்பார்?
தன்னிச்சையாக நீங்கள் இயங்க முடியாது என்றதை நான் இந்த இடத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சுமந்திரன் ஐயா தன்னுடைய ஆட்பலத்தை கூட்டிக் கொண்டு வந்து அதிகார பலத்தை காட்டுவது அவ்வளவு அழகல்ல.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராப்பெறும். அதில் குறிப்பாக இந்த க கதவடைப்பு அல்லது கர்த்தா இந்த விஷயம் ஒரு பேசுபொருளாக கடந்த ஒரு கிழமையிலிருந்தே இந்த விஷயம் சம்பந்தமாக பேசப்பட்டு வருகின்றது. முதல் கர்த்தால் பதினஞ்சாம் தேதி என்று, பிறகு பதினெட்டாம் தேதி என்று, பிறகு இந்த கர்த்தால் காலம்புற நாலு மணிலேருந்து பின்னேற நாலு மணி மட்டும் என்று, பிறகு கர்த்தால் நாலு மணிலேருந்து பன்னெண்டு மணி மட்டும் என்று நிறைய சர்ச்சைகள் இந்த கர்த்தால் தொடர்பாக எழுந்திருந்தன. பெரும்பாலான மக்கள் இந்த கர்த்தாலுக்கு ஆதரவு தெரிவிப்பதில்லை என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிலேயே இருந்தார்கள் என்பதைத்தான் இந்த கர்த்தால் தினமான இன்றைய தினம் விளக்கி இருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். குறிப்பாக இந்த கர்த்தால் தோல்வி என்கின்ற விடயத்தை அண்மையில் சுமந்திரன் ஒரு ஊடக சந்திப்பில் சொல்கிறார். அதிலே அவர் சில விஷயங்களை பூசி மொழுகிற மாதிரியாக கதைக்கிறார். இது இந்த கர்த்தால் வந்து கதவடைப்பு போராட்டம் தோல்வி அடைந்திருந்தாலும் கூட ஒரு சில இடங்களில் சந்தைகள் பூட்டப்பட்டன, ஒரு சில இடங்களில் பெரும்பாலான கடைகள் பூட்டப்பட்டன என்கின்ற விடயத்தை சொல்கிறார்கள். இருந்தாலும் கூட வடகிழக்கில் வந்து இருக்கின்ற முக்கிய நகரங்கள பெரும்பாலான பெருநகரங்கள் திறக்கப்பட்டது என்று தான் சொல்ல வேண்டும். உதாரணமாக பெரிய கடை எங்களோட ஜெஃப்னா டவுனில் பிரதானமான கடைகள் திறக்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் கல்வியங்காடு, திண்ணவேலி போன்ற இப்போ யாழ்ப்பாணத்தில் இந்த கடைகள் திறக்கப்பட்டது. வவுனியா வர்த்தக சங்கத்தினர் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதை ஆதரவு தெரிவிக்க மாட்டோம்னு சொன்னதால வவுனியா முழுக்கடைந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் முல்லைத்தீவில் ஒரு பெரும் ஆதரவு இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட முல்லைத்தீவில் இருக்கின்ற முல்லைத்தீவு, புதுக்குடியிருப்பு போன்ற பிரதானமான நகரங்கள் நகரங்களில் இருக்கிற பெரும்பாலான கடைகள் திறக்கப்பட்டன என்பதுதான் ஒரு உண்மையான விடயமும் நிதர்சனமான விடயமும் கூட. ஆகவே இந்த கர்த்தாலுக்கான எதிர்ப்பலைகளை மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிவித்து வருகின்றார்கள் என்றால் சொல்ல வேணும். அது மட்டும் இல்லாமல் அண்மையில் கூட ஒருவர் பேசியிருந்தார், எதற்காக நீங்கள் மக்களுடைய கடைகளை பூட்ட சொல்றீங்க, நீங்கள் பேசாமல் உண்ணாவிரதம் வைக்கலாமே என்று பொது வழியிலிருந்து ஒரு குரல் ஒன்று எழும்பினது. அதற்கு கூட இந்த ஒரு பதிலையும் தமிழரசு கட்சியிலிருந்து சொல்லல. இருந்தாலும் கூட ஆளும் கட்சியிலிருந்து எதிர்ப்பிலைகள் எழும்பினது. சரி, ஆளும் கட்சியிலிருந்து எதிர்ப்பிலைகள் எழும்பினதுதான் உதாரணமாக இந்த வளமையாக நட தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகள் ஏதாவது ஒரு விடயம் செய்ய ஆளும் கட்சியிலிருந்து எதிர்ப்பிலைகள் எழும்புறது வளமை. சரி, அதை ஒரு பக்கம் விட்டுருவோம். ஆனால் இந்த தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற சில அமைப்புகளே தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கவில்லை என்று சொல்லியிருந்தார்கள். யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கவில்லை என்று சொல்லியிருந்தார்கள். இப்படி பலர் தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கவில்லை என்று சொன்னதென்ற விளைவுதான் இன்றைய தினம் கடைகள் திறக்கப்பட்டது. அப்ப இதுல வெறுமனே மக்கள் மத்தியில மட்டுமே நாங்கள் பழிய சொல்ல இயலாது. ஏன்னா இது மக்களுடைய பிழையே இல்லை. இந்த விஷயம் சம்பந்தமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பேசுகின்ற பொழுது இந்த இடத்துக்கு வந்து குறிப்பிட்ட அந்த இராணுவ முகாமுக்கு வந்து ஏலவே இந்த களவெடுப்பதற்காக அல்லது பொருட்களை கைமாற்றி இராணுவத்தினருக்கும் அது ஒரு அதில் ஒரு பங்கு கொடுப்பதற்கான சில நகர்வுகள் நடந்து வருகின்றன. அதில் ஒரு நகர்வாக தான் அன்றைய இரவு மதறிந்து விட்டு இராணுவத்தினரோட மத அறிந்து விட்டு இது சம்பந்தமான விஷயங்களை மேற்கொள்ள போய்க்க ஏனைய இராணுவத்தினர் இவர்களை விரட்டி அடித்ததாகவும் அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இதில் சிலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதை சுமந்திரன் தன்னுடைய சுயலாப அரசியலுக்காக பயன்படுத்தி இருக்கின்றார். தேர்தலில் எந்த ஒரு வாக்குகளும் கிடைக்காம தேர்தல் அரசியலில் சோர்த்த சுமந்திரன் இப்போ மக்கள் மத்தியில் கொஞ்சம் ஊடுருவதற்கான ஒரு முக்கிய நகர்வாக இதை பயன்படுத்தி இருக்கின்றார். குறிப்பாக அவர் தேர்தல் என்ன இந்த கதவடைப்பை அறிவித்த நேரம் வந்து நாலு மணிலேருந்து ஒன்பது மணி கிட்டத்தட்ட அந்த நேரத்தில் வளமையாகவே கடைகள் திறந்திருக்கும் என்ற விஷயமும் சொல்லப்படுகிறது. ஆகவே இது ஒரு சுமந்த இது அர்ச்சுனா ராமநாதன் அவர்களால் வந்த ஒரு விமர்சனமாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் சில மீம்ஸுகள் மற்றும் இது சம்பந்தமான கேளிக்கை பக்கத்தில் வந்து வளமையாக ஒன்பது மணி திறக்கிற கடைகள் இன்றைக்கு எட்டு மணிக்கே திறந்து விட்டார்கள் என்ற ஒரு நகைச்சுவை பதிவும் வந்திருந்தது. இப்படியாக ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்றேன்டா, ஏதோ ஒரு வகையில் இந்த நகைச்சுவை மயமாக்குறத, இந்த கர்த்தால்ன்றது ஒரு புனிதமான ஒரு மக்கள் மயப்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்வை நகைச்சுவையாகவும் ஏதோ ஒரு வகையில் தோல்வியுற்ற விடயமாகவும் மாத்துறது தான் இவருடைய இந்த வார்த்தைகள் செய்திருக்கின்றன. இதை சிலர் விமர்சிக்கின்ற பொழுது, அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் விமர்சிக்கின்ற பொழுது கூட முன்னை நாட்களில் சொல்லியிருந்தார், இந்த கர்த்தால் தோல்வியடைந்தாலும் அது சுமந்திரனுடைய வெற்றி, கற்றால் வெ வெற்றி அடைந்தாலும் சுமந்திரனுடைய வெற்றி தான் என்று. கர்த்தால் வெற்றி அடைந்தால் மாகாண சபை தேர்தலில் தன்னை தமிழர்கள் மத்தியில் நிலைநாட்டிக் கொள்ள முடியும், கர்த்தால் தோல்வி அடைந்தால் இந்த இராணுவ பிரசன்னங்களுக்கு எதிராக தமிழர்கள் இல்லை என்கின்ற ஒரு விடயத்தை சர் இந்த உள்ளக இந்த அரசாங்கம் தொடங்கி சர்வதேசம் வரைக்குமே சொல்ல முடியும். இப்படியான சில நிகழ்ச்சி திட்டங்களைத்தான் சுமந்திரன் முன்னெடுக்கின்றார் என்கின்ற சந்தேகம் எழுகின்றது என்று யார் சொல்லியிருந்தார் என்றால் அர்ச்சுனா ராமநாதன். அவர் மட்டுமில்லை, தொடர்ந்து இந்த சுமந்திரன் மேலான விமர்சனங்களை முன்வைக்கிறவர்கள் சொல்லியிருந்தார்கள். இன்றைய தினம் கூட மக்களது கருத்துக்களை வைத்து பார்க்கிற பொழுது தமிழரசு கட்சி சார்ந்து செயற்படுபவர்கள் தன்னிச்சையாக செய்த ஒரு கர்த்தால் தான், குறிப்பாக சுமந்திரனுடைய கர்த்தாலுக்கு எங்களுக்கு எங்களால் ஆதரவு தெரிவிக்க முடியாது என்கிற நிலைப்பாட்டில் தான் இருக்கின்றார்கள் என்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த ஊடக சந்திப்பை வச்சு சில விஷயங்களை அவர் சொல்ல முயன்றாலும் கூட தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டார் ஊடக சந்திப்பில். இருந்தாலும் கூட அதை எப்படி பார்க்கின்றார்கள் என்றால் ஏதோ ஒரு வகையில் இதை சமாளித்து தாங்கள் நிலை தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான ஒரு ஊடக சந்திப்பாகத்தான் இது இருந்தது. அதுலேயும் குறிப்பாக இந்த விஷயத்தின் பிரதானமான காரணமே கட்சிகளுடைய ஒன்றிணைவு இல்லை என்பதுதான். கட்சிகளுடைய ஒன்றிணைவு இல்லை என்றால் நாங்கள் சொல்றதை பார்த்தீங்கன்னா இப்போ சைக்கிள் கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழரசு கட்சி, சங்கு சின்னம் ஒன்றிணைந்து இதில் செயற்பட இல்லையோன்ற ஒரு கேள்வி இருக்கின்ற அதே நேரத்தில் தமிழரசு கட்சியினுடைய எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதில் ஒன்றிணைய இல்லையே என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. என்றால் ஸ்ரீதரன் இந்த விடயங்கள் சம்பந்தமாக எந்த ஒரு கருத்துக்களையும் முன் வைக்க இல்லை. இந்த கர்த்தால் அறிவித்தா பிறகே இப்போ நேர்காணல்கள் வந்திருந்தது, அவருடைய அறிவிப்புகள் வந்திருந்தது. அதில் எதையிலுமே இந்த கர்த்தால் பெண் அறிவை முன்னெடுக்கலை. பெரும்பாலும் இந்த சாணக்கியனாக இருக்கட்டும், சுமந்திரனாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் ரவிகரனாக இருக்கட்டும், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ற வகையில் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள் ரவிகரனும் சாணக்கியனும். இதில் ஸ்ரீதரன் கொஞ்சம் பின்னின்றார். ஆகவே கட்சி அடிப்படையில் முன்னெடுக்கப்படுற இந்த விஷயத்துக்கும் ஸ்ரீதரன் கொஞ்சம் பின்னிற்கின்றார். ஆகவே இவர்கள் தங்களுடைய ஒற்றுமையை நிலைநிறுத்தி கொண்டால்தான் இனிவருங்காலங்களில் தமிழர் தொடர்பான ஏதாவது ஒரு நிலைப்பாட்டை பெறுவதற்கு இது உதவும் என்று சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பழமையான தமிழர்கள் சார்பான ஏதாவது ஒரு சறுக்கல்கள் வரைக்கோ இல்லை தமிழ் கட்சிகள் சார்பாக ஏதாவது சறுக்கல் வரைக்கோ பூதாகரமாக கிளம்பி தங்களுடைய விடயங்களை முன்வைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா விமல் வீரவன்ச, உதய உதயகம்மன் சரத் வீரசேகர். அதில் உதயகம்மன் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். விடுதலை புலிகள் மக்கள் பாதை என்கின்ற ஒரு கருத்தியல்ல வந்து இராணுவ முகாம்களை அகற்றுற செயற்திட்டத்தை முன்னெடுத்திருந்தார். அதே மாதிரி தான் இப்போ சுமந்திரன் அவர்களும் முன்னெடுக்கின்றார். கிட்டத்தட்ட இந்த சுமந்திரனையும் விடுதலை புலிகள் அமைப்பினரையும் ஒன்றுபடுத்தி கூறினதே இப்போ மக்கள் மத்தியில் ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார். அதே நேரத்தில் அவர் சொல்கிறார் என்னடா இவ்வளவு காலமும் ஆயுதங்களை ஏந்தியே அவர்களால் ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்தே இராணுவ முகாம்களை நீக்க முடியல. இப்போ சுமந்திரன் அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார். ஆகவே தேசிய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கின்ற ஒரு செயற்பாட்டில் யார் முன்னெடுத்திருந்தார்னா சுமந்திரன். சுமந்திரன் மேலேயான விமர்சனங்களை அவர்கள் நேரடியாகவே யார் உதயகம்பள நேரடியாகவே சொல்லியிருக்கின்றார். உடனடியாக இந்த விஷயங்கள் வருகின்ற பொழுது தேசிய பாதுகாப்பு, விடுதலை புலிகள் அமைப்பினர் மற்றும் பிரிவினைவாதம், இனவாதம் போன்ற விடயங்களை உள்ள செலுத்தி இவர்கள் சொல்கிற இந்த விடயம் வந்து இப்போ சிங்கள மக்கள் மத்தியில் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. உண்மையிலேயே ஒரு இனவாத கருத்துக்கள் தான். இனவாதம் சம்பந்தமான கருத்துக்களை பிரிவினவாதம் என்று பேசுகின்றவர்கள் பேசுகிற விடயமே இனவாதம் என்று இப்போ இருக்கின்ற பெரும்பாலான சிங்கள மக்களுக்கு தெரிந்திருக்கின்றது இந்த உதய கம்மன்பில போன்றவருடைய கருத்துக்கள். ஆகவே உதய கம்மன்பில சுமந்திரனை விமர்சனம் செய்கிற அளவுக்கு போயிருக்கின்றால் சுமந்திரனுடைய இந்த செயற்பாடுகள் தான் என்கின்ற விமர்சனமும் ஒரு பக்கத்தில் இருந்து இருக்கத்தான் செய்கின்றன. இதை ஒரு கட்சி மயப்படுத்தாமல் ஒன்றிணைந்து செய்திருந்தால் இந்த விடயங்கள் சரியான பாதையில் போயிருக்குமோ என்கிற கேள்வி எழுகிற அதே நேரத்தில் இந்த விடயங்களில் கொஞ்சம் யார் மேலே பிழை யார் மேலே சரி என்றதை ஆராய்ஞ்சிட்டு இந்த கர்த்தால் மயப்படுத்தின விஷயங்களை செஞ்சிருக்கலாமோ? ஏனென்றால் முன்னை நாட்களில் நடக்கிற தமிழர்கள் சார்ந்து நடக்கிற பெரும்பாலான விடயங்களில் தமிழர்களுக்கு நடக்கின்ற அடக்குமுறைகள் மற்றும் ஆக்கிரமிப்பு சம்பந்தப்பட்ட விடயங்களில் சுமந்திரன் நேரடியாக தொடர்புபடுவது பெரும்பாலும் தொடர்படுவதில்லை என்றது ஒரு விஷயம். அடுத்தது கர்த்தால் சம்பந்தமான விடயங்களுக்கு எதிரான சில செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றது ஒரு விஷயம். அப்படி இருக்கையில் இப்போ யார் மேலே தவறென்று ஒரு சந்தேக நிலைப்பாட்டில் இருக்கிற ஒரு விஷயத்துக்கே கர்த்தாலை இவர் கொண்டு வந்திருக்கிறாரெண்டா ஏன் இந்த அரசியல் என்கின்ற ஒரு கேள்வி சுமந்திரன் மேலே வைக்கப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இது மக்களாலேயும் இந்த விஷயம் முன்னெடுக்கப்படுகின்றது. இருந்தாலும் கூட தமிழரசு கட்சி சார்ந்து பேசுகின்றவர்கள் உண்மையிலேயே இந்த விடயங்களை கொஞ்சம் தங்கள் சார்ந்த நிலைப்பாடுகள் தான் இந்த வரைக்குமே பேசிக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த யாருன்னு பார்த்தீங்கன்னா வவுனியா வர்த்தக சங்கம் வந்து இதற்கான ஆதரவு தங்களுக்கு இல்லை என்று தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இந்த விஷயம் சம்பந்தமான ஒரு வெளிப்பாட்டை ஒரு ஊடக சந்திப்பில் முன்வைக்க வர்த்தக சங்கத்தினுடைய தலைவர் ஒரு தன்னுடைய காணொலியில் பேசிக்கொண்டிருக்கின்ற அந்த சூழ்நிலையில் அதில் வந்து அதில் இருக்கிற ஒரு உறுப்பினர் வந்து அப்படியெல்லாம் இல்லை, இவர் தன்னிச்சையாக செயற்படுறார், வவுனியாவுக்குண்டு பொதுவான ஒரு வர்த்தக சங்கமே இல்லை, வவுனியாவுக்கு ஒவ்வொரு பிரதேசங்களுக்கும் ஒவ்வொரு வர்த்தக சங்கங்கள் இருக்குது, அதைத்தான் இவர் இப்போ வவுனியா வர்த்தக சங்கம் என்ற பொது எடுப்பில் சொல்கிறார். அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. நாங்கள் உண்மையிலேயே இந்த குறிப்பிட்ட போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கணும். இது மக்கள் போராட்டம் என்கிற வகையில் அவர் யாரோட சண்டை பிடிக்கிறாருன்னா இந்த பிரஸ் மீட் ஊடக சந்திப்பை வச்சவரோட சண்டை பிடிக்கிறார். ஊடக சந்திப்பை வைத்த அந்த தலைவர் வந்து திருப்பி மீண்டுமே தன்னுடைய ஊடக சந்திப்பை வைக்கிறதுக்கே ஒரு சிக்கல் புடுங்கல் நிலைப்பாடே வந்துட்டு இந்த வர்த்தக சங்கத்துக்கு உள்ளே. ஆக இப்படி அவர்கள் மேலேயும் அவர்களுக்குள்ளேயும் சண்டை வந்து தமிழரசு கட்சியில் இருக்கிற உறுப்பினர்களும் ஒவ்வொரு ஒரு நிலையில இருந்து கட்சிகள் சார்ந்த ஒற்றுமை இல்லாமல் எடுக்கப்பட்ட ஒரு கர்த்தால் இப்படித்தான் போய் முடியும் என்றது இவர்களுக்கு ஒரு பாடமாக அமைந்திருக்கும் என்றதை நாங்கள் ஒரு கருத்தியல்ல எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த உண்மையிலேயே இந்த வர்த்தக சங்கத்தினருடைய சண்டை தான் இதற்குரிய வெளிப்பாடு. ஏதோ ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ளல் புறந்தள்ளுதல் என்ற ஒரு ஒரு குழப்ப நிலையில் வர்த்தக சங்கம் இருக்குதுன்றா ஒரு சரியான ஒரு அறிவித்தலை இவர்கள் சரியான முறையில் கொண்டு போய் சேர்க்கவில்லை என்கிறதான் ஒரு மிக பிரதானமான விடயமாக இருக்கின்றது.
தலைவராகிய.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நேரம் என்பிபிக்கு சப்போர்ட் ஆதரவு கொடுத்துட்டு இப்போ வந்து நின்று நல்லவனுக்கு நடிக்காதீங்க, சரியா? நீங்க எல்லாம் முழுக்க நீங்க என்ன சங்கத்துக்குள்ள போசகரா இருக்கு, ஆனால் உங்களுடைய சங்கத்தினுடைய சங்கத்தினுடைய கருத்துக்களை வந்து நாங்க மதிக்கிறோம், சரியா?
போசகர் போச போசகரே பின்வழியால பின்வழியால தரமப்படங்கள் கூட்டிக் கொண்டு வர.
ஆனால் ஒரு நாங்கள் எவ்வளவு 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 தூரம் நாங்கள் சரியாக எவ்வளவு தூரம் நாங்க அறிக்கையை விட்டுட்டு நாங்கள் மக்கள் மக்கள்கிட்ட நாங்க சொன்னதை, ஆனால் நீங்க வந்து என்ன பிரச்சனை சொன்னா
ஏனென்றால் அவருக்கு அரசியல் லாபம் கிடைக்குது. இந்த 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 கட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா இந்த போசகர் இந்த போசகர் எலெக்ஷன்ல படுதோல்வி பெற்றவர். இவருக்கு சேர கிடைக்கல.
என்னத்துல என்னத்துல
எடுத்த எலெக்ஷன்லயே அவர் படுதோல்வி அடைஞ்சவர்.
ஆ ஆ
அவர் வந்து இப்ப இதுல வந்து கூக்குரல் எந்த விதத்திலும் நியாயம் இல்லை.
நீங்க என்ன என்னத்துல இது பிரச்சனைன்றீங்க?
சுமந்திரனை சுமந்திரனை கூட்டி வந்தது பின்பாதையால் இவர்தான் இவர்தான் கூட்டிக் கொண்டவர் வச்சு கொண்டது அதான் உண்மை.
ஓ, நான் தான் கூட்டிட்டு வந்தேன் சரி, சங்க அதாவது வந்து இதுல சங்கத்தின் பிரதிநிதிகள் இருக்கிறீங்க.
உண்மைக்கு புறமாக இங்க வாத பிரதிவாதம் செய்ய வராது.
ஒன்று சொல்றேன், ஊடக அறிக்கை ஊடக அறிக்கை சொல்ல சொல்லி எந்த ஒரு சங்கத்திலையும் தீர்மானம் எடுக்கல.
என்பிபியில சீட் கேட்டு இவருக்கு என்ன பெயர்
உங்களுடைய தன்னிச்சையான முடிவுகள் நீங்க எடுப்பதா இருந்தால் தயவு செய்து சொல்லி போட்டால் ஒரு கட்சியுடைய பின்னணியில இயங்குற ஒரு ஆளை தலைவரா வச்சுக்கொண்டு இங்க நீங்க நடத்த வேணாம், சரியா?
எந்த கட்சிக்கு எந்த எந்த கட்சியிலும் நான் செயல்படவில்லை.
சொல்லி போட்டான். இது இது வந்து இதை நான் சொல்றேன், வவுனியா வர்த்தக சங்கம் என்றது வெறுமையா நான் சொல்கிறேன், ஒரு குறிப்பிட்ட ஒரு நகரத்துக்குள்ள இருக்கிற சங்கமே ஒழிய இது வவுனியாவுக்கான வர்த்தக சங்கம் இல்லை என்றது ஆணித்தரமா சொல்றேன். வவுனியாவில நெடுங்கணிக்கு ஒரு ஒரு சங்கம் இருக்குது, செட்டிகுளத்துக்கு ஒரு சங்கம் இருக்குது, நெழுக்குளத்துக்கு ஒரு சங்கம் இருக்குது, பூந்தோட்டத்துக்கு ஒரு சங்கம் இருக்கின்ற பொழுது இவர்கள் எப்படி வவுனியா வர்த்தக சங்கம் என்று இவர்களை அடையாளப்படுத்த முடியும் என்பதை நான் இந்த இடத்துல ஆணித்தரமாக நான் கேட்கிறேன். ஆனால் இவர்கள் நான் இருக்கிறேன் என்றது வேற விஷயம்.
இவர் இவர் போசகர், அந்த சங்கத்தை பிரதிநிதித்து படுக்கிற இடத்துல இவர் எப்படி போசகரா இருப்பார்?
நான் ஆனால் நீங்கள் தன்னிச்சையாக தன்னிச்சையாக செயல்படுகின்ற காரணத்தினால் மட்டும்தான் நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் கேட்கிறோம், தன்னிச்சையாக நீங்கள் இயங்க முடியாது என்றதை நான் இந்த இடத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வர்த்தக சங்கத்தில் இவர் எப்படி போசகரா இருப்பார்?
சரியா?
இங்க மிரட்ட விடாத சுயமாக இந்த வர்த்தக சங்கம் சுயமாக இயங்கும். போசகர் போசகர் அடிப்படையில் எலெக்ஷன் தோத்துட்டு இவர் எந்த சங்கத்தில் போசகர் தற்போது இருக்கின்றார்? அதை அவரே மனநிலை பாதிக்கப்பட்டவர் மாதிரி இதில் கூறுவது பிழையான விடயம். முதல் அவர் எங்க போசகர், வவுனியா வர்த்தக சங்க போசகர், அந்த நிலைமையில இருந்து ஒன்று கதைக்க சொல்லுங்க.
சரி.
இன்று நடந்த ஹர்த்தால் எங்களுக்கு பூர்ண வெற்றி அளித்து உள்ளது. அதன் அடிப்படையில் நாங்கள் எங்களோட வர்த்தக நிலையங்களை மிரட்டல் மூலம் நாங்கள் திறக்கவில்லை. அவர்களுக்கு அவர்களுடைய வர்த்தக நிலையங்களை அவர்கள் திறந்து வியாபாரம் செய்வதற்கு அவர்களுக்கு முழு உரிமையும் உண்டு. அந்த அடிப்படையில் தான் இந்த இன்றைய ஹர்த்தால் வெகு விமர்சையாக எங்களை வெற்றி அளித்துள்ளது. மற்றபடி இந்த சுமந்திரன் ஐயா தன்னுடைய ஆட்பலத்தை கூட்டிக் கொண்டு வந்து அதிகார பலத்தை காட்டுவது அவ்வளவு அழகல்ல. காரணம், அவர் தன்னுடைய கையடக்க தொலைபேசியிலே இந்த வர்த்தக நிலையங்களை போட்டோ எடுத்திருந்தார். ஒரு அச்சுறுத்தும் பா பாணியில் வவுனியா பழைய பஸ் ஸ்டாண்டில் ஒரு பெரிய படபலத்தோடு வந்திருந்ததை எங்களால் அவதானிக்க முடிந்தது. நாங்கள் இந்த கர்த்தாரு கர்த்தாலுக்கு விரோ விரோதிகள் அல்ல. நீங்கள் தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து ஒரு ஒரு ஒருங்கிணைப்பாக வந்திருந்தால் எங்களுடைய ஆதரவு நிச்சயம் எங்களால் தந்திருக்க முடியும். நீங்கள் உங்கள் அரசியல் லாபத்துக்காக, தனிப்பட்ட லாபத்துக்காக வர்ற இடத்தில்தான் இந்த விரிசல்கள் ஏற்படுகின்றது. ஆகவே முதல் நீங்கள் ஒரு அரசியல்வாதிகள், அரசியல் நடத்துபவர்களாக இருந்தால் மக்களுக்கு ஏற்புடையதாக நடத்துங்கள். அதை விட மாநகர சபையோ இல்லாட்டி நகர சபையோ அவர்களை வைத்துக்கொண்டு எங்களை மிரட்டுற பாணி வர்றது அழகல்ல. வர்த்தகரிடத்தில் நீங்கள் நீங்களே முடிவை எடுத்துவிட்டு வர்த்தக சங்கத்தை அனுமதி கேட்காமைக்கு வர்த்தக நிலையங்களை மூடுங்கள் என்று சொல்றது எந்த விதத்திலும் ஏற்புடையதில்லை. ஆகவே இனிவரும் காலங்களில் நீங்கள் ஒரு ஹர்த்தால்கள் செய்வதாக இருந்தால் பொதுமக்கள், வர்த்தகர்கள், வர்த்தக சங்க பிரதிநிதிகள், இன்னும் பலதரப்பட்ட சங்கங்கள் இருக்கின்றன. கருத்துக்களை கேட்டு அதற்கு பின்னுக்கு நீங்கள் உங்களுடைய ஹர்த்தால்களை செய்தீர்கள் என்றால் வெகு முயற்சியாக நாங்களும் ஒத்துழைக்க ரெடியாக இருக்கின்றோம். அல்லது தமிழ் கட்சிகள் எல்லாரும் இணைந்து ஒரு கூடைக்கு கீழே ஒரு உண்ணாவிரதம் செய்வதாக இருந்தால் நாங்களும் உங்களோடு வந்து உண்ணாவிரதம் இருக்கின்றோம். தனிப்பட்டு அரசியல் நாடகத்தை இங்கே வந்து வவுனியாவில் விரிக்காதீர்கள். வவுனியா மட்டுமின்றில்ல, வடகிழக்குல உங்கள் பொய் பொய் பிரச்சாரங்களை மேற்கொள்ளாதீர்கள். இது வர்த்தக சங்க.
அடுத்ததாக இந்த கர்த்தால் விடயம் இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விடயம் பலப்பெற்றிருக்கின்றது என்ன பார்த்தீங்கன்னா, சோமரத்ன ராஜபக்சவனுடைய கடிதம் சம்பந்தமான விடயம். அந்த கடிதம் சம்பந்தமான விடயம் ஏலவே ஜனாதிபதி, நீதியமைச்சர், பிரதமர் மூன்று பேருக்கும் அனுப்பப்பட்டிருந்தது அவருடைய மனைவியால். அந்த கடிதத்தில் கூறப்பட்டிருக்கின்ற விடயங்கள் முற்றுமுழுதும் உண்மையான விடயங்கள் என்றும் அது சம்பந்தமான மேலதிக விடயங்களை நாங்கள் நான் சொல்ல இருக்கின்றேன் என்று பெரும்பாலான விடயங்களை சொல்லியிருந்தால் அது எங்களுடைய நேற்றைய காணொலியில் போட்டிருப்போம், அதை பார்க்காதாக்கள் அதை பார்த்துக்கொள்ளலாம். ஆனால் அதில் குறிப்பாக அவர் முன்வைத்திருந்த விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த செம்ம செம்மணியில் எடுக்கப்பட்டது வெறும் செம்மணியோடைய முடிய போகிறது இல்லை, இது மணியந்தோட்டம் துண்டி வரையுமே நீளுது. செம்மணியில் கைது செய்யப்படாதவர்கள், செம்மணியில் கைது செய்யப்படுகின்ற சூழ்நிலை கிடைக்காதவர்களை கூட நாங்கள் வேறு இடத்துல கைது செஞ்சவர்களையும் செம்மணி, மணியந்தோட்டம், துண்டி போன்ற இடங்களில் புதைத்திருக்கின்றோம் என்கிற விஷயத்தை சொல்லிட்டு, சந்திரிகாவுக்கும் இந்த விஷயம் தெரியும், தான் தாக்கப்பட்டார், இந்த விஷயம் சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கின்ற பொழுதெல்லாம் தாக்கப்பட்டார், தனக்கு கடிதம் வந்தது, அந்த கடிதத்தை மனித உரிமை ஆணைக்குள் சமர்ப்பிக்கிறதுக்கு கூட சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை என்ற பல விஷயங்களை சொன்னவர் குமார் பொன்னம்பலம் சம்பந்தமான ஒரு முக்கியமான விடயத்தை வெளிப்படுத்துகிறார். குமார் பொன்னம்பலத்துடைய மரணத்துக்கான பிரதான காரணத்தை வெளிப்படுத்துகின்றார். குறிப்பாக குமார் பொன்னம்பலம் என்னை சந்தித்த பொழுது அவர் சொல்றார், என்னை சந்தித்து சர்வதேச ரீதியில் ஜெனீவா வரைக்கும் உங்களோட பிரச்சனையை கொண்டு போறேன் என்ற விஷயத்தை என்னிட்ட சொல்லியிருந்தார். சொல்லிட்டு அவர் போனா பிறகு அதற்கு பிறகான காலப்பகுதியில் வந்த சில அரசியல் நிகழ்வுகளுக்கு அவர் செல்றதுக்கு அல்லது அவர் சா அவர் சார்ந்த நிகழ்வுகளுக்கு செல்றதுக்கு ஒரு சரியான போக்குவரத்து வசதி கூட செய்து கொடுக்கப்படையில்லை. அந்த நிலைமையில அவர் அந்த வெளியில போன இடத்தான் அவர் சுட்டுக் கொல்லப்படுறார். இப்போ சுட்டுக் கொல்லப்பட்ட செய்தி சில ஊடகங்களுக்கு முன்னரே அச்சுக்கு போகுது, அவருக்கு சுட்டுக் கொல்லப்படுவதற்கு முன்னரே அச்சுக்கு போகுதுன்றது ஒரு விஷயம் இருந்தாலும் கூட ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க எழுதின அந்த கடிதத்தில், அவர் லெட்டர் ஹெட்டில் அந்த மேலே இருந்த திகதி அவர் சுட்டுக் கொள்வதற்கு முன்னர் இருந்த தேதியாக இருக்கின்றது. ஆனால் சுட்டுக் கொல்லப்பட்ட பிறகுதான் அந்த அறிக்கை வருது, ஊடக அறிக்கை. அவர் ஊடகங்களுக்கு அந்த அனுதாப அறிக்கை ஏதோ உண்டு. அப்போ இந்த அறிக்கையின் இந்த தேதியை பார்க்கின்ற பொழுது ஜனாதிபதிக்கு இது முன்னரே தெரிந்திருக்க வேண்டும், அல்லது முன்னால் முன்னை நாள் ஜனாதிபதி சந்திரிகாவுக்கு இது முதலே தெரிந்திருக்க வேண்டும், அல்லது சந்திரிகாவும் இதில் தொடர்புபட்டிருக்கின்றார்களா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது என்கின்ற விடயப்பொருளை அவர் பேசியிருந்தார். ஆகவே இந்த அரசாங்கம் முன்னை நாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க பண்டாரநாயக்க அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்குமா அல்லது விசாரிக்குமா என்றதும் இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவே இருந்து வருகின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளோடையும் தொடர்ந்து வரும் சந்திகளோ செய்திகளோடையும் தொடர்ந்தும் சந்திப்போம். தொடர்ந்தும் Jaffna Podiyan சேனலோட இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.